வணக்கம் பிரிசலோட் ஒரு மக்கள், அன்பான உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வாய்ஸில் கூட கொஞ்சம் கேளுங்க.
வணக்கம் அம்மா. எங்கள் அம்மாவோட பேர் கனபதி பிள்ளை நந்தினி. எங்கள் அம்மா 2016 கட்டாருக்கு வேலைக்கு ஆண்டி போனவங்க.
கணபதி பிள்ளை நந்தினி இவங்களுடைய பேர்.
வீட்டு வேலை தான் செஞ்சவங்க. ஒரு வருஷத்தால் அம்மா போன வீட்டில இருந்து பாஞ்சிட்டாங்க.
பாஞ்சிட்டாங்க. இவங்க பாஞ்சி தான் வேலை செஞ்சுருக்காங்க.
வேற வீட்டுக்கு தான் வேலைக்கு போய் இப்போ வரைக்கும் இருந்தவங்க வேற வீட்டில் தான். 9 வருஷம் அவங்க இப்போ வரைக்கும் நாட்டுக்கு வரலை.
9 வருஷம் நாட்டுக்கு வரல.
அம்மா காசெல்லாம் அனுப்புவாங்க எங்களுக்கு. எப்பயும் ஹண்டைக்கில் தான் இருந்தவங்க. ஃபோன் கதைப்பாங்க, ஒவ்வொரு நாளும் எடுப்பாங்க, எங்களுக்கு கதைப்பாங்க எல்லாமே. கொஞ்சம் காலமாக தான் இப்போ அம்மா கண்டக்டில் இல்லை எங்களோட. 5ஆம் மாதம் 14ஆம் தேதி இந்த வருஷம் அம்மா நாட்டுக்கு வரப்போறேன்னு தான் சொன்னவங்க. வேற ஒருத்தவங்க மூலம்தான் அவங்க அதுவும் எங்களுக்கு அறிவிச்சதும். அவங்க வந்து எங்களோட அம்மாவோட ஃப்ரெண்ட் தான். இப்போ அவங்கள ரோட்ல கொண்டு போய் போலீஸுக்கு முன்னால விட்டுட்டு வந்துட்டாங்க.
அந்த ஃப்ரெண்டை காட்டுறேன் நான்.
அம்மா போலீஸுக்குள்ள போனவங்களா இல்லை வேற எங்கேயும் போயிட்டாங்களா என்ற இது எதுவுமே எனக்கு தெரியாது.
இவங்க தான் அந்த சகோதரி. இவங்க கட்டாரில் இருக்காங்க. இவங்களோட நான் பேசினேன். இவங்க தான் அவங்கள வேலைக்கு போட்டது. அப்போ இவங்களிடம் கேட்டேன் நான். எல்லாம் தெரியாது தெரியாது தெரியாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் சகோதரி உங்களுக்கு தெரியும், தயவு செய்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கால் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டாளி 9 வருஷம் 8 வருஷம் நீங்கள் வேலைக்கு போட்டிருக்கீங்க, அவங்கள வேலைக்கு போட்டிருக்கிறீங்க, அதனால வேண்டி உங்களுக்கு இந்த ரகசியங்கள் தெரியதாக இருக்கும். ஆகையால் இந்த சகோதரியை தயவு செய்து எங்கே இருந்தாலும் தன்னுடைய குழந்தைகளுடன் சேர்க்கிற வழியை பாருங்கள். இதில் நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும், உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் ஏற்பட்டாலும், உங்களுக்கு எவ்வளவு ஏற்பட்டாலும் முதல்ல செய்யக்கூடிய காரியம் உடனடியாக உங்களுடைய குடும்பத்தினர்களுக்கு சொல்லி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்துக்கு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணுங்கள். டென்சில் கொப்பேக்கடுவ மாவட்ட பத்திரம் உள்ள கொழும்புல இருக்குது. நீங்கள் பீரோ கட்டுனீங்க தானே, அந்த இடத்துல போய் நீங்கள் இப்படி தான் பிரச்சனைன்னு சொல்லிவிட்டு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணுங்கள். பண்ணின பிறகு ஏஜென்சியால் உங்களை மாற்றலையா, உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் எங்களை மாதிரி ஆளுகளையும் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வலைத்தளத்தின் ஊடாக ஒரு வீடியோ போடுங்க, எங்களுக்கு இப்படி பிரச்சனைண்டு கண்டு கொள்றதுக்கு யாராவது எங்களுக்கும் ஷேர் பண்ணுவாங்க, நாங்களுக்கும் எங்களால் செய்யக்கூடிய முயற்சிகளை செய்யலாம். ஆகையால் தயவு செய்து யாராவது இந்த சகோதரி நந்தினி, இந்த சகோதரியை பாருங்கள், கிழமை பெருசாக காட்டுறேன். இந்த பிரச்சனை வந்து எனக்கு வந்து இப்போ ஒரு 2 கிழமைக்கு மேலே எனக்கு டைம் இருக்கல போடுறதுக்கு. அதுதான் சர்ஃபானுக்கு கொடுத்தேன் போட சொல்லி, அவருடைய வீடியோவும் போட்டிருக்கேன். தயவு செய்து யாராவது தெரிந்தவர்கள் இருந்தால் அறிவிக்குமாறு மிக